வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் palladam ஒன்றியம் செம்மிப்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் உண்மையான பயனாளிகளுக்கு பட்டா வழங்க கோரி பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் palladam தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண்கள் கூறியதாவது: வீடு நிலம் இல்லாமல் பல ஆண்டு காலமாக பட்டா கேட்டு நாங்கள் கோரிக்கை மனு அளித்து வருகிறோம். இன்று போய் நாளை வா என அதிகாரிகள் திருப்பி அனுப்பி வருகின்றனர். பணக்காரர்கள், வீடு உள்ளவர்கள் என தகுதியில்லாத பலருக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பல ஆண்டுகளாக வாடகை வீட்டில் வசித்தபடி நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகிறோம். உண்மையான பயனாளிகளான எங்களுக்கு பட்டா வழங்காமல் தகுதியில்லாதவர்களை தேர்வு செய்து பட்டா வழங்கியதை ஏற்க முடியாது. முன்னாள் வார்டு கவுன்சிலர் அவரது உறவினர்கள் ஏராளமானோருக்கு பட்டா வழங்க முயற்சித்து வருகிறார். நாங்கள் தான் உண்மையான பயனாளிகள்.
நாங்க போய் எங்களுக்கு தெரியாம இன்னைக்கு பட்டா கொடுக்குறோங்க சார்.
ம்
அதாவது ஒரு தகவலை, ஒரு இடம் கொடுக்குற தகவலை எதுவுமே இல்லை. நாங்கள் இதுக்கு முன்னாடி கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்து போராட்டம் பண்ணி நிப்பாட்டி வச்சதுங்க. நாங்கள் நிறுத்துங்கன்னு நாங்கள் சொல்லல, எங்களுக்கும் இடம் வேணும்னு தான் கேட்குறோமுங்க.
ம்
சரிங்களா? எங்களுக்கு இடம் வேணுங்க. இதனால நாங்கள் மெயின் ரோட்டில் போய் உட்காரணுங்க சார்.
ம் நீங்கள் எல்லாம் விண்ணப்பம் கொடுத்துருக்கீங்களா?
என்ன நடந்தாலும் சரிங்க, ஆக்ஷன் எடுங்க சார். ஒத்தைக்கு இங்க பாருங்க, ஒத்தைக்கு நாலு இருக்குது பாருங்க. இது வேணுங்களா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுங்களா? பாருங்க சார், பாருங்க. வேணுங்களா சொல்லுங்க, எத்தனை வேணும்? எல்லாம் எங்க ஏரியா மக்கள் 4 ஊர் மக்களை ஏமாத்தி பூரா இடம் வாங்குறாங்க. எங்களை கொடுத்தா எங்களுக்கும் கொடுக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கும் நிப்பாட்டி வைங்க சார். எல்லாருக்கும் வேணும். நான் இத்தனை மணிக்கு கால் உழுகுறாங்க சார், கால் உழுகுறாங்க. அந்த இடத்துக்காக கால் உழுந்து கேக்குறாங்க. மேடம் என்ன இப்ப பட்டா கொடுக்குற ஃபங்க்ஷன்ல இருக்கிறாங்க மேடம், எப்படிங்க மேடம் வருவாங்க? எங்களை சமாதானப்படுத்தி படுத்தி நாங்களும் பொறுமையா ஒவ்வொரு விஷயமா பார்த்து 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 பண்ணிட்டு இருந்தோங்க மேடம். நாங்க இது வரைக்கும் எங்களுக்கு போட்டுச்சு மேடம். ஆனா இப்பவுமே எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லைன்னா
முன்னதாக ஆவேசமடைந்த பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட முயற்சித்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய துணை தாசில்தார் பிரகாஷ், உங்களுடைய கோரிக்கை மனுக்கள் அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. தகுதியான பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு பட்டா வழங்கப்படும் என்றார். பதிலளித்து பேசிய போராட்டக்காரர்கள், உரிய ஆய்வு மேற்கொண்டு உண்மையான எங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும், தகுதியற்றவர்களை பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்றனர். பொதுமக்கள் தாசில்தார் ஆபீஸை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் palladam பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உண்மையா சொல்லுங்க சார். நீங்க லெக்சர்லாம் பண்ணாதீங்க, லெக்சர் பண்ணாதீங்க. பிரச்சனையை மாத்தி லெக்சர் பண்ணாதீங்க.
அவசியம் இல்லைன்னா விடுங்க.
13 மாடு அடிச்ச பின்னாடி நீங்க வந்து பிடிக்கிறீங்க. இதுக்கு நீங்க வந்து காத்திருந்து போட்டுட்டீங்க. மக்கள் போராட்டம் பண்ணா நீங்க யானை சாப்பிட்டு விட்டுருவீங்க. இதுல
நீலகிரி மாவட்டம் ஓவேலி நியூ ஹோப் பகுதியைச் சேர்ந்தவர் மணி, வயது 63. அதிமுக கிளை செயலாளரான இவர் தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்து வந்தார். இவர் நண்பர் அதே பகுதியைச் சேர்ந்த சந்திரமோகன் என்பவரும் நேற்று காலை 9 மணிக்கு குடிநீர் டேங்க் இருக்கும் பகுதிக்கு ஏலக்காய் தோட்டம் வழியாக நடந்து சென்றனர். அங்கு படுத்திருந்த காட்டு யானை திடீரென எழுந்து அவர்களை துரத்தியது. இருவரும் தப்பி ஓடினர். ஆனால் யானை துரத்தி சென்று மணியை தாக்கியது. படுகாயமடைந்த மணி சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். சிறு காயங்களுடன் சந்திரமோகன் உயிர் தப்பினார். யானை அதே பகுதியில் முகாமிட்டது. ஆத்திரமடைந்த மக்கள் இறந்தவர் உடலை ஓவேலி சாலையில் வைத்து காலை 10:30 மணி முதல் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதில் கூடலூர் MLA பொன் ஜெயசீலன் பங்கேற்றார். Gudalur DFO Venkatesh Prabhu, DSP Vasanthakumar, tahsildar Muthukumari, வனசரகர்கள் ரவி, மீரான் இலியாஸ் ஆகியோர் மக்களை சமாதானப்படுத்தி பிரச்சினைக்கு தீர்வு காண்பதாகவும் போராட்டத்தை கைவிடும்படி அறிவுறுத்தினர். கூடலூர் DFO Venkatesh Prabhu போராட்டத்தில் ஈடுபட்ட MLA மற்றும் மக்களிடம் பேசுகையில், வனவிலங்குகளால் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படும் முன் அதனை தடுக்க தேவையான நடவடிக்கை எடுத்து வருகிறோம். உயர் அதிகாரிகள் அனுமதி பெற்று யானையை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தேவர் சோலையில் மாடுகளை தாக்கிக் கொன்ற புலியை பிடிக்க அனுமதி பெற்ற பின் சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களால் அனுமதி கிடைத்தது கூறி வருகின்றனர் என கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூடலூர் MLA மக்கள் போராட்டத்தையும் மக்களுக்காக போராடுபவர்களையும் விமர்சனம் செய்யக்கூடாது என கூறி DFOவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். DSP சமாதானப்படுத்தினார். தொடர்ந்து நடந்த பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு ஏற்பட்டதால் மதியம் 3 மணிக்கு போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இறந்தவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கூடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
உத்தரவு போட்டோம், நீங்க விளம்பரம் காமிக்கிறீங்க.
அப்படி காமிச்சுக்கிறாங்க அப்படின்னாரு
எதுக்கு அந்த வார்த்தை வந்து
சார். விளம்பரம் அவர் சொல்லல சார்.
என்ன உங்களுக்கு இது பண்றதா எங்களுக்கு வேலையா?
சார் அவர்
அங்க வேலை இதே கிடையாது எங்களுக்கு.
இல்ல, அப்படி நினைக்காதீங்க சார்.
வேலை வெட்டி நம்ம இருக்கோம். நீங்க பாட்டுக்கிறீங்க.
சார் அதாவது சார் இல்ல நான் சொல்றேன் சார்.
நீங்க சொன்னீங்க கேளுங்க.
அதாவது
இவங்க உருப்படியா நடவடிக்கை என்ன பண்ணணும்? 3 மாடு முடிச்ச பின்னாடி அங்க கேமரா வச்சு வர்றதை கன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் போட்டுக்கணும். 13 மாடு பிடிச்ச வர வெயிட் பண்ணுவாங்களாமா? நாங்கெல்லாம் போராட்டம் பண்ண ஆர்டர் பண்ணுவாங்களா? நாங்க நடவடிக்கை அப்ப என்ன அங்க இருக்கிற ஆபீஸ்ல சும்மா போய் இது பண்ணிட்டு இருக்கானா?
இல்ல சார், அப்படி கிடையாது. இல்ல அதாவது இல்ல சார், நடுவுல நான் இருந்தேன் சார்.
உருப்படி உங்க சுப்ரி எல்லாம் என்ன புடுங்கிட்டு இருக்கானா?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். எங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். வாங்கினதுக்கு அப்புறம் தான் தேவர் சொல்லல போராட்டம் பண்ணாங்க. எத்தனை நாள் பண்ணாங்க? 3 நாள் பண்ணாங்க. 3 நாளும் 4 நாளும் பண்ணாங்க. என்ன தெரிஞ்சு 3 நாள் பண்ணாங்க. ஆனா முத நாள் போராட்டத்தை போய் கூண்டை இறக்கணுமா இல்லையா நீங்க சொல்லுங்க சார். இருப்பா சார்.
இதெல்லாம் காடாகணும் அப்படின்ற எண்ணம் தான் உங்க நாங்க உங்களுக்கு நாங்க பண்ற ஆர்ப்பாட்டத்தினாலதான் சார் உங்களுக்கு போனா ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது.
ஒரே நிமிஷம் சார்.
இல்ல அதுதான் ஒரே நிமிஷம் சார்.
இல்லைன்னா போயான்னு சொல்லி உங்களை துரத்தி விட்டுறாங்க. உங்க சீனியர், உங்க ஆபீசர் செக்ரட்டரி எல்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியும் சார்.
சார் அப்படியெல்லாம் சொல்றதுக்கு யாரும் இல்லை சார். அப்படியெல்லாம் சொல்றதுக்கு யாரும் இல்லை.
சொல்லுவாங்க, நாங்க போராட்டம் பண்றது எங்க உயிருக்காக, உங்களுடைய நீங்க போறீங்களோ ஆர்டர் வாங்குறது அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
இது வரைக்கும் எங்கிட்ட அந்த மாதிரி சொன்னதே இல்லை. அதுதான் சார்.
இந்த பிரச்சனை பிரஷர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
சார்
நாங்க போனா ஆர்டர் வாங்கிட்டு வந்துருவோம்.
சார் ஒண்ணும் இல்ல சார்,
அதை நீங்க வந்து
சார் ஒரே
சார் இங்க பாருங்க
சும்மா
நான் ஃபார்ம் பண்ண கமிட்டி, அதுல ரேஞ்ச் லெவல்ல வந்து பப்ளிக் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸும் ஹை லெவல்ல வந்து எம்எல்ஏ, எக்ஸ்எம்எல்ஏ, மற்ற ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் நான் ஃபார்ம் பண்ணிருக்க ஒரு கமிட்டி.
போறாங்க நீங்க சொல்றீங்க.
சார். இல்ல சார், இங்க பாருங்க.
நீங்க என்ன எடுத்த நடவடிக்கை மட்டும் சொல்லுங்க.
அப்படி இல்லை சார்.
இல்ல சார், இங்க பாருங்க சார், உங்களை பத்தி
எங்களை பத்தி நீங்க பேசக்கூடாது.
ஒரு பிரச்சனை அந்த மாதிரி
பேசல சார்.
எங்களை
இங்க பாருங்க
பேசல.
பத்தி நம்ம பொதுவா மக்களுடைய போராட்டத்தை பத்தி நீங்க பேசக்கூடாது.
சார், அதாவது இருங்க இருங்க இருங்க.
அதுதான் சொல்றேன், அது நடக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டேன்னு சொல்லி சொல்றோம்.
ஆபீசர் தனி கிடையாது சார். மக்கள் எல்லாம் சேர்ந்தாதான் நாங்க வந்து வேலை செய்ய முடியும். ஆபீசருங்கிறது தனி கிடையாது. இந்த மாதிரி.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தேர்தல் வாக்குறுதி 54 பிரகாரம் மதுரையிலே, மதுரையிலே தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினை அமைத்திடு.
காவிரி, வைகை மற்றும் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை கலெக்டர் ஆபீஸ் முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த சட்டசபை திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி மதுரையில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலை அமைக்க வேண்டும், அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும், பெருங்குடியில் இருந்து 94 கண்மாய்களுக்கு பாசனம் கொடுக்கும் நிலையூர் கம்பிக்குடி கால்வாய் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என கோஷம் எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். காவிரி வைகை குண்டாறு, காவிரி வைகை குண்டாறு கிருதுமால் பாசன சங்க கூட்டமைப்பு சார்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு இங்கே விவசாயிகளுடைய பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் 2021 சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குறுதி எண் 54 தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மதுரையிலே அமைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஆட்சி பொறுப்பேற்று 51 மாதங்கள் ஆகிவிட்டது. மதுரையிலே வேளாண்மை பல்கலைக்கழகத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும். இரண்டாவதாக, அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் மூடி கிடக்கிறது. ஏற்கனவே வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் அங்கு நேரில் வந்து பார்வையிட்டு ஒரு குழு அமைத்து அந்த குழு 2022 27 கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும், அப்போதுதான் இந்த ஆலையை புனரமைக்க முடியும் என்று அறிக்கை கொடுத்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனவே கூட்டுறவு சர்க்கரை ஆலையை, அலங்காநல்லூர் ஆலையை உடனடியாக திறக்க வேண்டும். 1 லட்சம் விவசாயிகள் பயன்பெறக்கூடிய அந்த ஆலை மூடி கிடப்பது மதுரை மாவட்டத்தினுடைய ஒரு சாபக்கேடாக இருக்கிறது. உடனடியாக அதை திறக்க வேண்டும். அதேபோல நிலையூர் கம்பிக்குடி கால்வாய் விரிவாக்க திட்டம் ஒரு 30 ஆண்டுகளாக அந்த சோழவந்தான் முள்ளிப்பள்ளத்திலிருந்து பெருங்குடி வரை இருக்கக்கூடிய நிலையூர் கம்பிக்குடி கால்வாய் ஓரளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பெருங்குடியிலிருந்து அங்கே அல்லாளப்பேரி முடுக்கன்குளம் வரை இருக்கக்கூடிய ஒரு 94 கண்மாய்களுக்கு பாசன வசதி அளிக்கக்கூடிய அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு கண்மாய்களுக்கும் 4 கண்மாய் 5 கண்மாய்களுக்கு சேர்த்து இந்த பிரதான கால்வாயிலே இருந்து தனி கால்வாய் வெட்டி இந்த 94 கண்மாய்களுக்கும் முழுமையான பாசன வசதியை இந்த நிலையூர் கம்பிக்குடி கால்வாய் விரிவாக்க திட்டத்தை அந்த பாசனத்தை ஒருபோக சாகுபடிக்கு உத்தரவாதம் செய்ய வேண்டும் என்கிற இந்த 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.